வணக்கம். மனித பிறப்பில் ஏராளமான மர்மங்கள் நிறைந்திருக்கின்றன. நம்மில் ஆணும் பெண்ணும் பிறப்பது சாதாரணமானது. ஒரு சிலர் ஆண் உடலோடு பிறப்பார்கள். ஆனால் பெண்ணுக்குரிய மன இயல்புகளை கொண்டிருப்பார்கள். அவர்கள் வளரும் பருவத்தில் தங்களை பெண்களாகவே மாற்றிக்கொள்கின்றார்கள். பாலியல் மாற்று அறுவை சிகிச்சை மூலம் இயற்கையான ஆண் உறுப்பை நீக்கிவிட்டு பெண் உறுப்பினையும் அவர்கள் வடிவமைத்துக் கொள்வார்கள். அவர்களைத்தான் நாம் திருநங்கைகள் என்று அழைக்கின்றோம். அவர்கள் பெண்மைக்குரிய ஹார்மோன்களை ஊசி மூலம் மருந்துகளை உடலுக்குள் செலுத்துவதால் தங்களது மார்பக பகுதியும் கூந்தலையும் வளர்த்துக் கொள்கின்றார்கள். பெண்மைக்குரிய நளினங்களும் அவர்களிடம் தோன்றுகின்றது. திருநங்கைகள் அழகுக்காக ஆபரேஷன் மூலம் சிலிக்கான் மார்பகங்களையும் பொருத்திக் கொள்கின்றார்கள். அதுபோல் சிலர் பெண் உடலோடு பெண் உறுப்போடு பெண்ணாகவே பிறப்பார்கள். ஆனால் ஆணுக்குரிய மன இயல்போடு வளர்ந்து வருவார்கள். அவர்கள் தங்கள் பாலின முரண்பாட்டிற்கு முடிவு கட்ட பெண்ணில் இருந்து ஆணாக தங்களை மாற்றிக்கொள்வார்கள். அவர்கள் தாய்மையின் சின்னமாக கருதப்படும் மார்பகங்களையும் ஆபரேஷன் செய்து அகற்றி விடுவார்கள். அவ்வாறு ஆணாக மாறி விடுபவர்களைத்தான் நாம் திருநம்பிகள் என்று அழைக்கின்றோம். ஆணாக பிறந்து பெண்ணாக மாறிய திருநங்கைகளில் சிலர் சராசரி ஆண்களை திருமணம் செய்து கொள்வதுண்டு. அவர்களால் ஆண்களோடு உடல் உறவை திருப்தியாக மேற்கொள்ள இயலும். ஆனால் இனப்பெருக்கத்திற்குரிய கருப்பை, சினைப்பை, கருக்குழாய்கள் போன்றவை அவர்களது உடலில் இல்லாததால் திருநங்கைகளால் தாய்மையடைய முடியாது. ஆனால் இந்தியாவிலேயே முதல் முறையாக கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் திருநங்கை திருநம்பி தம்பதியினர் தாய்மையடைந்து குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்து வருகின்றார்கள். அந்த பெண் குழந்தையின் பெயர் ஜபியா ஜகாத். அந்த குழந்தைக்கு இரண்டு வயதாகியுள்ளது. அது ஓடி ஆடி உற்சாகமாக விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த பிறப்பின் ரகசியம் என்ன, இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என்பதை இந்த வீடியோவில் காண்போம். கோழிக்கோட்டில் ஆணாக பிறந்தவர் ஜியா பவல்.
பள்ளி பருவத்திலேயே இவரிடம் பெண் தன்மை வெளிப்பட்டது. அதனால் சமூகத்திலும் குடும்பத்திலும் இவருக்கு பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டன. பெண் தன்மை மிளிர்ந்ததால் இவரிடம் அழகியல் ஆர்வம் அதிகம் இருந்தது. அதனால் பரதநாட்டியம், மோகினியாட்டம் போன்றவைகளை கற்று தேர்ச்சி பெற்றார். பரதநாட்டியத்திற்கான பயிற்சி வகுப்புகளை நடத்தியதோடு தேவாரா என்ற பகுதியில் உள்ள புனித இருதய கல்லூரியில் பட்ட படிப்பும் படித்து வந்தார். ஜியா பவல் பெண்ணாகவே வாழ்ந்து வந்தார். திருவனந்தபுரத்தில் பெண்ணாக பிறந்தவர் ஜகாத். இவருக்கு பெண்களுக்குரிய அனைத்து இனப்பெருக்க உறுப்புகளும் மார்பகங்களும் அமைந்திருந்தன. படித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரானார். இவரிடம் சிறுவயதிலேயே ஆண் தன்மை அதிகம் காணப்பட்டது. தனது நடை, உடை, பாவனைகளில் அவர் ஆண்மையை வெளிப்படுத்தினார். பெண் உடலில் இருந்து கொண்டு ஆணாக வாழ ஆசைப்பட்ட ஜகாத்தும், ஆண் உடலில் இருந்து கொண்டு பெண்ணாக வாழ ஆசைப்பட்ட ஜியா பவலும் தாங்கள் விரும்பிய பாலினத்தை அடைய பாலின மாற்று அறுவை சிகிச்சைகளை செய்து கொண்டனர். அதாவது ஆணாக பிறந்த ஜியா பவல் பெண்ணாக மாறினார். பெண்ணாக பிறந்த ஜகாத் மார்பகங்களை நீக்கிவிட்டு ஆணாக உருவம் எடுத்தார். இருவரும் மாறிய பாலினத்திற்கு உகந்த ஹார்மோன் தெரபி சிகிச்சைகளையும் பெற்று வந்தனர். இந்த நிலையில் திடீரென்று ஒரு நாள் அந்த திருநங்கையும் திருநம்பியும் சந்தித்து கொண்டனர். அவர்களுக்குள் காதல் உருவானது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இருவரும் ஒன்று சேர்ந்து கணவன் மனைவியாக வாழ்ந்தனர். அந்த தருணத்தில் திருநங்கை ஜியா பவுலுக்கு தாய்மை உணர்வு மேலிட்டது. அம்மா ஸ்தானத்திலிருந்து ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்க ஆசைப்பட்டார். அதற்காக குழந்தையை தத்தெடுக்க விரும்பினார். ஆனால் அது அவ்வளவு எளிதாக அமையவில்லை. குழந்தை ஆசையை தீர்க்க அதன் பின்பு மாற்று வழி ஏதேனும் இருக்கின்றதா என்று மகப்பேறு டாக்டர் ஒருவரிடம் ஜியா பவல் ஆலோசனை கேட்டார். ஜியா பவல் திருநங்கையாக மாறினாலும் இயற்கையாக தன்னோடு உருவான ஆண் உறுப்பை அவர் நீக்கியிருக்கவில்லை. அதனால் அவர் இனச்சேர்க்கைக்கு தகுதியான ஆணாகவே இருந்தார். அதுபோல் திருநம்பியாக மாறிய ஜகாத் தனது பெண்மையின் அடையாளமான கர்ப்பப்பையை நீக்கியிருக்கவில்லை. அதனால் அவர் இயல்பான உடலுறவு மூலம் தாய்மையடையும் தகுதியுடன் காணப்பட்டார்.
திருநங்கை ஆண் உறுப்போடும் திருநம்பி பெண் உறுப்போடும் இருந்ததை அறிந்த அந்த மருத்துவர், நீங்கள் இருவருமே கணவன் மனைவி போன்று தாம்பத்தியம் மேற்கொண்டால் இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு குழந்தை பிறந்திட வாய்ப்பு இருக்கின்றது என்று எடுத்து கூறினார். அவர்கள் இருவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். டாக்டரின் ஆலோசனையை ஏற்று ஜகாத் ஆண்மைக்கான ஹார்மோன் சிகிச்சையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார். ஜியா பவலும் பெண்மைக்கான ஹார்மோன் சிகிச்சையை தொடரவில்லை. தாம்பத்தியத்தில் அவர்கள் விரும்பியது போன்ற வசந்தம் உருவானது. பெண்ணாக பிறந்து கர்ப்பப்பையுடன் இருந்த திருநம்பி ஜகாத் சில மாதங்களில் கர்ப்பிணியானார். அதை அவர்கள் உடனடியாக வெளி உலகத்திற்கு தெரிவிக்கவில்லை. கர்ப்பமாகி எட்டு மாதங்கள் ஆன பின்பே திருநங்கை ஜியா பவல் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அந்த தகவலை வெளியிட்டார். எங்கள் கனவு நனவாகி உள்ளது. விரைவில் நாங்கள் பெற்றோராகப் போகின்றோம். பெண்ணாக பிறந்து ஆணாக மாறிய ஒருவர் கருத்தரித்திருப்பது இந்தியாவில் இதுவே முதல் முறை என்று தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிவித்தார். இந்த நிலையில் நிறை மாத கர்ப்பிணியான ஜகாத் கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி காலையில் அவருக்கு சிசேரியன் மூலம் பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையை பெற்றெடுத்தாலும் ஜகாத் பெண்மையின் அடையாளமான மார்பகங்களை நீக்கிவிட்டதால் அவரால் தாய்ப்பால் புகட்ட இயலவில்லை. மருத்துவமனையில் உள்ள தாய்ப்பால் வங்கியில் இருந்து பாலினை பெற்று குழந்தைக்கு புகட்டினார்கள். குழந்தையை பெற்றெடுத்தது ஜகாத்தாக இருந்தாலும் தாய்மை உணர்வு திருநங்கையான ஜியா பவலிடமே அதிகமாக உள்ளது. தாய்மைக்குரிய பெண்மையின் தோற்றமும் அவரிடமே இருப்பதால் குழந்தையை அவரே தனி கவனம் செலுத்தி அன்புடன் பராமரித்து வருகின்றார். பெற்றோர் இருவருமே தங்களுக்கு பிறந்த அதிசய குழந்தையை ஆறத் தழுவி அன்புடன் வளர்த்து வருகின்றார்கள். இப்போது திருநம்பி ஜகாத்திற்கு இருபத்தி ஐந்து வயது, திருநங்கை ஜியா பவலுக்கு இருபத்தி மூன்று வயது. குழந்தை ஜபியா ஜகாத் உற்சாகமாக ஓடி ஆடி விளையாடி தனது அதிசய பெற்றோரின் வாழ்க்கையை அழகாக்கி இருக்கின்றது. ஜியா பவல் பரதநாட்டிய கலைஞர் என்பதால் ஏராளமான மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றார். தாயின் நடனத்தை அந்த பிஞ்சு குழந்தை பார்த்து ரசிப்பதோடு சில நேரங்களில் தாயை போன்று அபிநயம் பிடித்து ஆடவும் செய்கின்றது. மூன்றாம் பாலினத்தின் அழகு முகமாக திகழ்கிறது இந்த அபூர்வ குடும்பம். வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.